மாமா. மாமா.
ஒருத்தனை கண்டுக்க மாட்றாங்க. என்ன இவங்க செல்லே நோண்டிட்டு நம்மளை கண்டுக்க கூட மாட்றாங்களே. இதெல்லாம் கேம்ல இருக்கு. இது மாதிரிலாம் விளாண்டா நம்ம எதிர்காலம் என்னத்துக்கு ஆகுறது? இன்னும் காலிலேருந்து சாப்பிடாம செல்லே பார்த்துட்டு இருக்காங்க. இது மாதிரி செல்லு பார்த்தா கண்ணு கெட்டு போயிருமே. இது மாதிரிலாம் செல்லு நோண்டிக்கிட்டே இருந்தால் நம்ம சமுதாயம் வீணாக போயிடும். இவங்களை ஒரு வழி பண்ணணும். சுஜனே வாயேன், ஜோய் இங்க வாயேன், ஜான் வாங்க வாயேன், சாமு சாமு சுற்றி பார்ப்போம், ரெண்டு பேரும் வாங்களேன். என்னடா
யானை என்ன கூப்பிட்டீங்க?
யானை கூட்டிங்க?
காலிலேருந்து சாப்பிடாம செல்லு நோண்டிக்கிட்டு இருந்தீங்களே, இது மாதிரி நோண்டினா கண்ணு கெட்டு போயிடாதடா.
அதெல்லாம் பார்த்துக்கலாண்ணே.
சரி, செல்லை எல்லாம் பாக்கெட்ல வச்சுட்டு வாங்க, நான் ஒரு லாட்டு சொல்றேன். எவ்வளோ எல்லாம் எவ்வளோ எவ்வளோ காசு வச்சிருக்கீங்க எல்லாம் கொடுங்க.
100 ரூபாய்.
இந்தாங்க, என்கிட்ட இருக்கிறத கொடுக்குறேன்.
மண்டையெல்லாம் அடிச்சு வந்துட்டீங்க. என்கிட்ட இருக்கிறத கொடுக்குறேன்.
அண்ணா, என்கிட்ட 10 ரூபா இருக்குண்ணே. என்கிட்ட 10 ரூபா இருக்குண்ணே.
இவ்வளவு காசு கொடுத்துறீங்க. இதை வச்சு நம்ம ஒரு சாப்பாடு சமைச்சு சாப்பிடலாம்.
என்னென்ன சமைக்கலாம்?
எல்லாம் ஃபோனில் வச்சுட்டு வாங்க, நம்ம போய் ஜாமான் வாங்கிட்டு வந்து சமைக்கலாம்.
சரிங்க.
150 ரூபா இருக்கு. இதை வச்சு நீங்கள் என்ன, நீங்கள் உங்கள் இது சொல்லுங்க, என்ன செய்யலாம்?
கடையில போய் தீனி திங்கலாம்.
கடையில் போய் தீனி திங்கலாமா?
அதெல்லாம் வேணாம், நல்ல ஹோட்டலுக்கு போய் புரோட்டா தோசையெல்லாம் வாங்கி திம்போம்.
வேணாம் வேணாம், நம்ம KFC சிக்கனுக்கு போய் பீஸா பர்கர்லாம் திங்கலாம், நல்லா இருக்கும்.
ஆமா ஆமாண்ணா, ஆமாண்ணா, எனக்கும் ஆசையா இருக்குண்ணே.
ம்,
டேய், இப்படியெல்லாம் ஏதாவது கடையில வாங்கி திங்கிறதுக்கு நம்மளே வீட்டுல ஏதாவது ஆக்கி சாப்பிடலாம்டா.
நம்ம வீட்டில் என்ன ஆக்கி திங்கலாம்?
ஆமாண்ணே.
முட்டை சாதம் ஆக்கி சாப்பிடலாமா?
நான்வெஜ் தானே, முட்டையும் இது ஆக்கி திங்கலாம், நல்லா இருக்கும்.
சாப்பிடலாம்.
சரி ஜான்சா, நான் சொன்ன ஜாமான்லாம் வாங்கிட்டு வரியா? இந்தா.
எல்லா பொருளையும் கரெக்டாக வாங்கி வச்சுட்டியாடா?
நான் வாங்கிட்டு இந்தாண்ணா, ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி, எல்லா ஜாமான் இருக்கா?
நான் இருக்குண்ணா.
முட்டை சாதத்தை செய்கிறதுக்கு ஜாமான் வாங்கிட்டு சொன்னோம். இப்போ வாங்கிட்டு வந்துட்டாங்க பொருட்கள். பார்க்க இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். அரிசி தேவையான அளவு எடுத்துருக்காங்க. அதை உல வைக்கிறதுக்கு உல குண்டா எடுத்துருக்காங்க. முட்டை சாதம் கிளறதுக்கு ஒரு குண்டா எடுத்துருக்காங்க. உப்பு, கரம் மசாலா, மஞ்சள் தூள், சாஸ் எடுத்திருக்கோம், மிளகாத்தூள், வெங்காயம், எண்ணெய், முட்டை. இதை வாங்க சமைக்கலாம். இந்தா ஜான்சா, இதை போய் கழுவிட்டு வா.
இங்கனே உட்காந்துக்க, இங்கனே உட்காந்து. இது உடைக்கிறப்ப உடைக்குவோம், அது வரைக்கும் இங்கே உட்காந்துரு.
இரு செய்யறது.
நிறைய தம்பி எதுவும் பண்ணக்கூடாது, அப்படியே உட்காந்து.
முத்தம் கூட முட்டைக்கு
இன்னொரு முட்டைக்கு முத்தம் கொடு.
முட்டை கொடுக்க மாட்டேங்குதா?
நானு என்ன பண்ற? சாப்பிட போறியா? என்ன சாப்பிட போற? முட்டை சாப்பிட போறியா?
அப்படியே சாப்பிடு.
என்னப்பா? என்ன என்னப்பா? என்னம்மா? ஆ சரி சரி.
டாடி, நம்ம இன்னைக்கு என்ன
என்ன சாப்பிட போற? எங்க இருக்கு முட்டை? எங்க இருக்கு முட்டை? ஏய் ஆமா,
நான் கண்ணு வச்சா திங்குவேன்.
வெறும் முட்டை சாப்பிடுவியா?
இல்லையே, அரைச்சி திங்குவேன்.
ஆ அப்புறம் நீ எப்படி சாப்பிடுவ?
காலை எடுத்தா எடுத்து மண்டிலே பண்ணேன். கண்ணை வர இப்படி இறுக்கி முடிக்கிறனே.
வெந்துருச்சு, இப்போ வடிச்சிடலாம்.
வச்சுட்டு வெங்காயம்லாம் வச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு.
ஏ கோபி, என்னடா புது ட்ரெஸ் போட்டு வரேன்? உனக்கு இன்னைக்கு பர்த்டேவா?
இன்னைக்கு பர்த்டே எனக்கு. எல்லாரும் வாங்க வீட்டுக்கு, கேக் வெட்டிட்டு வரலாம். அஞ்ச
Tamil Village Shows குரூப்ல உள்ள பையன் கோபிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை நாங்க இங்கேயே கொண்டாட போறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா Gopi.
thank you, happy birthday.
பிறந்த நாள் வாழ்த்துக்கடா.
Thank you, happy birthday Gopi. Thank you, thank you, thank you,
Happy birthday.
Happy birthday Gopi.
thank you.
Happy birthday Gopi.
சரி, அப்புறமா வீட்டுக்கு வாங்க, கேக் வெட்டிட்டு வரலாம்.
Bye
பாய்.
Bye bye.
bye. செய்யறதுக்கு இப்போ அடுப்புல சட்டி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை பிடிச்சிட்டு வாங்கடா போடா. முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 3 முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. கிண்டி விட்டுக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா,
எல்லாத்தையும் போட்டு.
இப்போ கிண்டி விட்டுக்கலாம். சாசியும் உப்பையும் எடுங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உதயநிதி, சாப்பாடு கிண்டியாச்சு. நீ போய் இலைய எடுத்துட்டு வா.
ஏங்க கத்தி இலைய அறுத்துட்டேனே.
தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ சாதத்தை வச்சுக்கலாம்.
நினைச்ச மாதிரியே முட்டை சாதம் செஞ்சாச்சு. இப்போ அனைவரும் சாப்பிடலாமா? சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
ஓ, அருமையா இருக்கே.
சூப்பரா இருக்கு.
அருமையா இருக்கு.
அடி புலி.
எப்படி இருக்கு?
ஊட்டி விட்றா.
அப்படி
இந்த கேள்வி
சாப்பிடுத.
வேணாமா?
ம்.
கடையில் கூட இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்காதா?
கடையில கூட சரியான.
சரியான டேஸ்ட்டாக இருக்குடா.
சூப்பரா இருக்கு டேஸ்ட். சூப்பரா இருக்கு சாப்பாடு.
சாப்பாடு.
பலாடா கொஞ்சம்.